Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் அஜா ஏகாதசி பற்றி தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஏகாதசி என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். வளர்பிறை இல்லை தேய்பிறை, அதோட வைகுண்ட ஏகாதசி பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். வைகுண்ட ஏகாதசிக்கு எந்த அளவுக்கு பலன் இருக்கோ அதே பலன் இந்த அஜா ஏகாதசிக்கும் இருக்குங்க. அதாவது அஸ்வமேத யாகம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த அஜா ஏகாதசி விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. துன்பங்கள் அனைத்துமே நீங்கள் இந்த நாளை மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. பொதுவாகவே ஏகாதசி விரதம் அப்படின்றது பெருமாளோட அருளை பெறுவதோட எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் நம்மை விடுவிக்கும் மிக உயர்ந்த புண்ணியமான விரதம் அப்படின்னா இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம சொல்லலாங்க. மற்ற விரதங்களைப் போல இல்லாமல் மிக கடுமையான விரத விதிகளை கொண்டது இந்த ஏகாதசி விரதம். அதே அளவுக்கு மிக உயர்ந்த புண்ணிய பலனையும் கேட்ட வரங்களையும் தரக்கூடியது இந்த ஏகாதசி விரதங்க. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு தனி சிறப்பும் தனியான பலன்களும் இருக்குங்க. அப்படி ஆவணி மாத தேய்பிறையில் வரும் அஜா ஏகாதசி எனப்படும் அன்னதா ஏகாதசியில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அனைத்து விதமான பாவங்கள் துன்பங்களில் இருந்து நாம விடுபட முடியுங்க. இது இந்த பிறவியில மட்டுமில்லைங்க, முந்தைய பிறவியில் செய்த பாவங்களையும் நீக்கி இழந்த அனைத்தையுமே தரக்கூடிய விரதம். அதாவது அஸ்வமேத யாகம் செஞ்சால் எந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்குமோ அதே அளவுக்கு புண்ணியம் இந்த அஜா ஏகாதசியில விரதம் இருந்தால் நமக்கு கிடைக்குங்க. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எத்தனை பேருக்கு இந்த அஜா ஏகாதசி விரதத்தை பற்றி தெரியும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இதுக்கு காரணம் நாம் செஞ்ச பாவங்கள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பிறவியில் நாம் செய்த பாவங்களை ஓரளவுக்கு நம்ம கணக்கு போட முடியும். ஆனால் முன்னாடி பிறவியில் நம்ம என்னென்ன பாவம் செஞ்சோம், அது எந்த அளவுக்கு அப்படின்னு யாராலுமே கணக்கு போட முடியாதுங்க. தவறாமல் அவை நமக்கு துன்பங்களை தந்து கொண்டு தான் இருக்குங்க. அப்படிப்பட்ட போன பிறவி பாவங்களையும் சேர்த்தே அழித்து நமக்கு உயர்வை அளிக்கக்கூடியது இந்த அஜா ஏகாதசி விரதங்க. பொதுவாகவே ஏகாதசியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா போன ஜென்ம பாவங்கள்லாம் கழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக இந்த அஜா ஏகாதசி விரதம் இருந்தால் ஏழு ஏழு ஜென்ம பாவங்கள் கூட விலகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை வந்து அன்னதா ஏகாதசி அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இந்த நாளில் யார் ஒருத்தர் உபவாசமாக இருந்து பெருமாளை வழிபடுறாங்களோ, உள்ளன்போட பெருமாளை வழிபடுறாங்களோ, அவங்க அவங்களுடைய பாவங்களோட கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணம் வந்து சொல்லுதுங்க. அஜா ஏகாதசி அப்படின்றது வருத்தத்தை நீக்கும் ஏகாதசி, முற்பிறவி பாவங்களை போக்கும் ஏகாதசி அப்படின்னு பொருள்படுங்க. இந்த அஜா ஏகாதசி விரதத்தோட மகிமையை பற்றி மகாபாரதத்தில் தர்மருக்கு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறாருங்க. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா இந்த அஜா ஏகாதசியோட பெருமையை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு வேற ஒன்றுமே இல்லைங்க.
ரொம்ப எளிமையான முறையில் கூட நம்ம இதை வழிபாடு செய்யலாங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அஜா ஏகாதசி முதல்ல எப்போ வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்னைக்கு காலையில் அதிகாலை ஐந்து மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலை நாலு முப்பத்தெட்டு வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குங்க. இந்த அஜா ஏகாதசி திதி இருக்குங்க. அதற்கு பிறகுதான் வந்து திரியோதசி திதி வந்து தொடங்குதுங்க. ஆவணி மாத தேய்பிறையில் வரும் இந்த ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவோட சேர்த்து மகாலட்சுமியும் சேர்த்து வழிபட்டோம் அப்படின்னா செல்வ வளம், மகிழ்ச்சி, நிம்மதி போன்ற அனைத்து நலன்களுமே கிடைக்குங்க. பொதுவாகவே நம்ம வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும்போது பெருமாளையும் வழிபாடு செய்யணும். பெருமாளை வழிபாடு செய்யும்போது மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா ஒருத்தரை விட்டு ஒருத்தர் பிரியாமல் இருப்பாங்க. மகாலட்சுமி வந்து பெருமாளோட மார்புல குடியிருக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால இவங்க ரெண்டு பேருமே சேர்த்து நம்ம வழிபடும் போது எல்லா பலன்களும் நலன்களும் நமக்கு கிடைக்குங்க. அதோட அந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவ வழிபாட்டுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால இந்த நாளில் விரதம் இருந்தால் பெருமாளோட அருளோட சிவனோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்குங்க. அதனால யாருமே மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாள் அப்படின்னா அது வந்து இந்த அஜா ஏகாதசி, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்லலாங்க. இந்த அஜா ஏகாதசி விரதத்தோட மகிமையை பற்றி ஒரு சின்ன புராண கதை மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஹரிச்சந்திர மகாராஜா, இதை பற்றி யாருமே கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அவரோட கதையை வச்சு நம்ம இந்த அஜா ஏகாதசி எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. பகவான் ஸ்ரீராமர் தோன்றிய ரகு வம்சத்துல தோன்றியவர் ஹரிச்சந்திரன். சத்தியம் தவறாது மாபெரும் அரசனாக அரசாண்டு வந்தவர். அவருக்கு வந்து சந்திரமதி அப்படின்ற மனைவியும் லோகிதாசன் அப்படின்ற மகனும் இருந்தாங்க. நாடும் அவரும் எந்த விதமான குறையுமின்றி சுபிக்ஷத்தோட வாழ்ந்து வந்தாங்க. விதி வசத்தால ஹரிச்சந்திர மகாராஜா தனது நாடு நகரம் எல்லாத்தையும் இழக்க நேரிடுதுங்க. அதோட தன்னுடைய மனைவி மக்களையும் விற்கும் மிக கொடிய நிலைக்கு தள்ளப்படுறார். பக்திமானான ஹரிச்சந்திரனையும் அடிமையாக்கி மயானத்தை காக்கும் பணியில் அமர வைத்தது விதி. ஆனா அந்த நிலையிலும் ஹரிச்சந்திர மகாராஜா தனது சுய தன்மையை இழக்காம சத்தியத்தினை கைவிடாது கடைபிடித்து வராருங்க. பல காலங்கள் கடக்குது. ஒரு நாள் அவர், நான் என்ன செய்வேன், இன்னும் எத்தனை காலம் இது போன்ற வேதனையில் வாடுவது, இதிலிருந்து மேல வழியே இல்லையா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. அப்போ அதிர்ஷ்டவசமாக அந்த வழியாக சென்ற கௌதம முனிவரை கண்டு தனது நிலையை எடுத்து சொல்ல இதிலிருந்து மேல வழி கூறுமாறு ஹரிச்சந்திர மகாராஜா வேண்டாருங்க. ஹரிச்சந்திரனோட சோக கதையை கேட்டு இரக்கம் கொண்ட கௌதம முனிவர் அவருக்கு இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை எடுத்து சொல்றாருங்க. ஹரிச்சந்திரா, உனது நல்ல காலம் இன்னும் ஏழு நாட்களில் பாவங்கள் அனைத்தையும் நீக்கி மிகவும் நல்ல பலன்களை அளிக்க வல்ல அஜா ஏகாதசி எனப்படும் அன்னதா ஏகாதசி வர இருக்குது.
இந்த நாள் மிகவும் மங்களகரமானது. இந்த நாளில் நீ இருக்கும் இந்த நிலையில் உன்னால மற்ற அனுஷ்டானங்களை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் உபவாசத்தை மட்டுமாவது ஏற்று அன்று இரவு கண் விழித்து இறைவன் ஸ்ரீஹரியன் திருநாமத்தை உச்சரித்து கொண்டிரு. இதன் காரணமாக உனது முற்பிறவி பாவங்களிலிருந்து விடுதலை பெற்று நன்னிலையை அடைவாய் அப்படின்னு அன்னதா ஏகாதசி பற்றியும் அதோட விரத பலன்கள் பற்றியும் கௌதம முனிவர் வந்து ஹரிச்சந்திர மகாராஜாவுக்கு சொல்றார். ஹரிச்சந்திரன் கௌதம முனிவரோட வழிகாட்டுதலின்படி அஜா ஏகாதசி நாள்ல உபவாசம் இருந்து அவரோட பாவங்கள் அனைத்தும் நீங்கி மீண்டும் நாடு நகரத்தினை பெற்று நன்னிலையை அடைஞ்சாருங்க. மேலும் இந்த விரதத்தின் பலனால மாயையின் காரணத்தால உயிரிழந்த மகனை மீண்டும் அடைந்ததோடு மனைவியோடு ஒன்று சேர்ந்து மீண்டும் ராஜ்யத்தினை அடைந்தார் அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரனுக்கு கூறி முடிக்கிறாருங்க. இந்த நாள்ல மேற்கொள்ளும் விரதம் நாம முற்பிறவியில் செய்த பாவங்களின் விளைவால இந்த பிறவியில நாம அனுபவிக்கும் துன்பங்களை உடனடியாக நீக்க வல்லதுங்க. இதனால அவங்க அனைவரும் இறுதியில பக்தி லோகத்தை வந்து அடையிறாங்க. இந்த அஜா ஏகாதசி விரதத்தை பத்தி வேற என்ன சொல்றது பாருங்க. ஹரிச்சந்திர மகாராஜாவோட கதையை கேட்டதுல இருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் இந்த அஜா ஏகாதசி விரதத்தோட மகிமையும் அதனுடைய பலன்களையும் பத்திங்க. நாம வந்து ஆடம்பரமா இந்த பூஜையை செய்யணும் அப்படின்ற எந்த வித அவசியமும் கிடையாதுங்க. உபவாசமா இருக்கணும். உபவாசமா இருக்க முடியாதவங்க தண்ணியில கொஞ்சம் துளசி இலைகளை போட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு இருக்கலாம். இல்லை பால் பழம் மட்டும் எடுத்துக்கலாங்க. நம்ம திட உணவை தவிர்த்துட்டு திரவ உணவா எடுத்துக்கிட்டு அவங்கவுங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ப விரதம் இருந்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் அந்த நாள்ல திருவாதிரை நட்சத்திரமும் வந்திருக்குது அப்படின்றதுனால சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் போது அந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்ப கிடைக்கும் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு நாள் அப்படின்னா இந்த அஜா ஏகாதசியை சொல்லலாங்க. இறைவனுடைய பரம பதத்தை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விரதம் இருக்க முற்பிறவி பாவம் திறந்து இந்த பிறவியில மேன்மை அடைவாங்க. இந்த விரதத்தை வந்து பன்னிரெண்டு வருஷங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கணுங்க. இது வரைக்கும் நிறைய பேர் எத்தனை வருஷம் கடைபிடிக்கிறீங்க, இது எத்தனாவது வருஷம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இப்போதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த விரதத்தை பத்தி கேட்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டுல இருந்தே நீங்க வந்து கணக்கு வச்சுக்கோங்க. பன்னெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சோம் அப்படின்னா பரந்தாமனோட அருளால எளிதாக பரமபதம் சேர்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எவர் ஒருவர் இந்த நாள்ல இந்த விரதத்தின் மகிமையை விவரிக்கும் இந்த கதையை கேட்குறாங்களோ அல்லது படிக்கிறாங்களோ அல்லது சொல்றாங்களோ அவங்க வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாங்க அப்படின்னு பிரம்ம வைவர்த்த புராணம் வந்து சொல்லுதுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அஜா ஏகாதசி விரதம் இருந்தா நமக்கு வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கதையை யார் ஒருத்தர் கேட்குறாங்களோ படிக்கிறாங்களோ இல்லை மற்றவங்களுக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கும் அதே பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த வகையில இந்த வீடியோவை சொல்ற எனக்கும் சரி கேட்குற உங்களுக்கும் சரி, ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க யாருக்காவது ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க.
இது மாதிரியான ஒரு நாள் வரத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுங்க. அதனால் யாருமே இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக கூட நினச்சிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.